அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். عن عبد الله بن مسعود رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لا يبلغني أحد من أصحابي عن أحد شيئا فإني أحب أن أخرج إليكم وأنا سليم الصدر. رواه أبو داود. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹிற்கே. மேற்கூறப்பட்ட ஹதீஸின் மூலமாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதனுக்கு மனிதன் எவ்வாறு தன்னுடைய பிரியத்தை வெளிப்படுத்த வேண்டும், அந்த பிரியம் எந்த அளவிற்கு உள தூய்மையானதாக இருக்க வேண்டும், ஒருவரின் மீது வெறுப்பு காட்டுவதை தவிர்த்து எப்படி வாழ வேண்டும் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்த ஒரு பாடத்தை நமக்கு கற்றுத்தருகின்றார்கள். அந்த அடிப்படையில் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் அபூ தாவூத் என்ற நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, லா யுபல்லிக்னி அஹதும் மின் அஸ்ஹாபி அன் அஹதின் ஷைஆ, என்னுடைய தோழர்களில் யாரும் யாரை பற்றியும் எந்த குறையையும் என்னிடம் கொண்டு வந்து விட வேண்டாம். ஃபஇன்னி உஹிப்பு அன் அஹ்ருஜ இலைக்கும் வான சலீமு சத்ரி, என்னுடைய உள்ளம் உங்கள் அனைவரை பற்றியும் நல்லெண்ணம் கொண்ட நிலைமையில் நான் உங்களிடம் வருவதையே விரும்புகின்றேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொன்னாங்க அப்படிங்கிறத நம்ம மேற்கூறப்பட்ட ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்குறோம். இதை கொண்டு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில், ஒருவர் மற்றவரை பற்றி எந்த ஒரு குறைகளும் இல்லாமல் உள தூய்மையோடு ஒருவருக்கொருவர் தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக வாழ வேண்டும் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தது மட்டுமல்லாமல் மற்றொரு ஹதீஸில் இவ்வாறு சொல்வாங்க. அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், அவங்க சொல்றாங்க, கீலலி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கேட்கப்பட்டது, ஐயுன் நாசி அஃலலு, மக்களில் சிறந்தவர் யார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கப்பட்ட போது, கால குல்லு மஹ்மூமில் கல்பி சதூகில் லிசானி. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, மஹ்மூமுல் கல்பு சதூகுல் லிசான் என்று சொன்னாங்க. காலு சதூகுல் லிசானி நஅரிஃபுஹு ஃபமா மஹ்மூமுல் கல்பி. அப்பொழுது சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், சதூக்குல் லிசான் என்றால் உண்மை பேசக்கூடியவர்கள் என்பது எங்களுக்கு புரிகின்றது, நாங்கள் விளங்கி கொண்டோம். மஹ்மூமுல் கல்பு என்றால் என்ன என்று சஹாபா பெருமக்கள் கேட்டபொழுது அதற்கு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொன்னாங்க, கால ஹுவ அத்தகியு அந்நகியு லா இஸ்ம ஃபீஹி வலா பகிய வலா கில்ல வலா ஹஸத. அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பாவங்களோ அக்கிரமங்களோ பொறாமையோ குரோதங்களோ இல்லாத உள தூய்மையுள்ள இரையச்சமுள்ள மனிதர்தான் மக்களில் சிறந்தவர் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸ் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இப்னு மாஜா என்ற நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, ஆக ஒரு மனிதர் மற்றொரு மனிதரை பற்றி குரோதம் கொள்வதோ பொறாமை கொள்வதோ அக்கிரமங்கள் செய்வதோ பாவங்கள் செய்வதோ இவைகளை விட்டும் தவிர்த்து கொண்டு வாழ்ந்த ஒரு மனிதர்தான் இறையச்சமுள்ள சிறந்த மனிதர், மக்களில் சிறந்தவர் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதன் தன்னுடைய உள்ளத்தை இப்படிப்பட்ட தீமையான செயல்களை விட்டும் பாதுகாக்கப்பட்ட உள்ளமாக ஆக்கிக்கொள்ள வேண்டும் என்பதை, அதுதான் சால சிறந்தது என்பதை நமக்கு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டி மற்றொரு ஹதீஸை நமக்கு ஒரு வரலாற்று குறிப்பை நமக்கு சொல்றாங்க. ஒரு மனிதனை அந்த செயல் எந்த அளவிற்கு சுவனத்தின் கொண்டு போய் சேர்க்கிறது, சுப செய்தி சொல்லப்பட்டதாக ஆக்குறது அப்படிங்கிறத ஒரு வரலாற்று குறிப்பை நம்ம பார்க்கிறோம். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அஹ்மது என்ற நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவங்க இவ்வாறு சொல்றாங்க, நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் அமர்ந்திருந்தோம் ஒரு சமயம். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இப்போது ஒரு மனிதர் வருவார், அவர் சுவனவாசி என்று என்ன செஞ்சாங்க அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அப்போது எங்களுக்கு முன்பாக ஒரு அன்சாரி தோழர் என்ன செஞ்சாங்க, உலு செய்துவிட்டு அந்த தண்ணீர் ஈரம் சொட்ட சொட்ட இடது கையில் செருப்பை தூக்கியவாறு என்ன செஞ்சாங்க, பள்ளிக்குள்ள நுழைஞ்சாங்க.
இரண்டாவது முறையும் இதே போன்ற ஒரு வார்த்தையை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. மூன்றாவது முறையும் இதே போன்ற என்ன செஞ்சாங்க, சொன்னாங்க. அந்த மூன்று முறையும் சொல்கின்ற பொழுதுமே இந்த அன்சாரி சஹாபி என்ன செஞ்சாங்க, இவ்வாறு வந்தாங்க. ஒலு செஞ்ச அந்த தண்ணீர் சொட்ட சொட்ட இடது கையில் செருப்பை தூக்கியவாறு என்ன செஞ்சாங்க, பள்ளிக்குள்ள வந்தாங்க. சபையில் இருந்து நபி அவர்கள் எழுந்து சென்று விட்ட பிறகு அப்துல்லாஹிப்னு அம்ரு ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன செய்றாங்க, நேரா அந்த அன்சாரி தோழரிடம் சென்று, நான் என் தந்தையிடம் சண்டையிட்டு 3 நாட்கள் வீட்டிற்கு வரமாட்டேன் என சத்தியமிட்டு கூறிவிட்டேன். ஆகவே 3 நாட்கள் உங்களோடு உங்கள் வீட்டில் தங்கிக் கொள்ளலாமா என்று என்ன செய்யறாங்க, அனுமதி கேட்கிறாங்க. அதற்கு அந்த அன்சாரி தோழர் சரி என்று என்ன செய்யறாங்க, சொல்லிவிடுறாங்க. பிறகு அப்துல்லாஹிபின் அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவரோடு தங்கிய அந்த நாட்களை பற்றி என்னிடம் விவரித்தார்கள். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, அப்துல்லாஹிபின் அம்ர் ரலியல்லாஹு தஆலா அவங்க அந்த அன்சாரி தோழரை பற்றி என்ன செஞ்சாங்க, என்னிடத்துல விவரிச்சாங்க. அவர் ஒரு நாளும் இரவு தொழுகையில் ஈடுபடவில்லை. ஆனால் படுக்கையில் புரண்டால் அல்லாஹ்வை நினைவு கூறுவார். பாங்கு சொன்னவுடன் விழித்து ஃபஜ்ரு தொழ செல்வார். மற்றபடி நம்மை போன்றுதான் வணக்க வழிபாடுகளை செய்கின்றார். மேலும் ஒன்றும் சிறப்பாக செய்ய நான் காணவில்லை என்பதாக அப்துல்லாஹிபின் அம்ரு ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செய்றாங்க, சொல்றாங்க. பிறகு சொல்றாங்க, நான் அவரிடம் கேட்டேன், நான் ஒன்றும் என் தந்தையோடு பிணங்கவில்லை, மாறாக மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய சோபனத்தையும் அதை தொடர்ந்து 3 முறை நீங்களே வந்ததை வைத்து உங்களோடு இருந்து உங்களுடைய பிரத்யேகமான அமலை கண்ணுற்று நானும் என்ன செய்யணும், அதை கடைபிடிக்க வேண்டும் என்கின்ற ஆவல் கொண்டு உங்களோடு நான் என்ன செஞ்சேன், தங்கினேன். ஆனால் அப்படி ஒன்றும் நீங்கள் உயர்வாக அமல் செய்ய நான் காணவில்லை என்றேன். மேலும் நான் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னால் அது உண்மையாகத்தான் இருக்கும், அந்த உயர்வான நல்லறம் எது என்று சொல்லுங்கள் என்று நான் என்ன செஞ்சேன், அந்த அன்சாரி தோழர்கிட்ட நான் கேட்டேன். அப்போது அவங்க கூறினாங்க, நான் எப்போதும் மற்ற எந்த முஸ்லிம்களின் மீதும் குரோதமோ பகைமையோ கொண்டதில்லை. எந்த மனிதரை பார்த்து நான் என்ன செய்ய மாட்டேன், குரோதம் கொள்ள மாட்டேன், பகைமை கொள்ள மாட்டேன். அல்லாஹ் எனக்கு கொடுத்ததை கொண்டு நான் திருப்தி கொள்கின்றேன். எந்த சந்தர்ப்பத்திலும் பிறருக்கு வழங்கப்பட்டிருக்கும் எந்த பாக்கியத்தின் மீதும் நான் பொறாமை கொண்டதில்லை என்றார்.
உடனே அப்துல்லாஹிபின் அம்ரு இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறினார்கள், இந்த விஷயம் எம்மால் செய்ய முடியாத ஒரு காரியமாக இருந்ததால் நீங்கள் அந்த பாக்கியத்தை பெற்றுட்டீங்க என்பதாக என்ன செஞ்சாங்க, அப்துல்லாஹிபின் அம்ரு ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னதாக அஹமது என்ற நூலில் பதிவாக்கப்பட்ட இந்த ஹதீஸை நம்ம பார்க்கிற அன்பானவர்களே, இதை கொண்டு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில், அமல்கள் எல்லோரும் செய்து விடலாம், ஆனால் நம்முடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்துவதுதான் மிகப்பெரிய ஒரு நிலை என்பதை நமக்கு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டி, அந்த உள தூய்மையை நீங்கள் பாதுகாத்து சரியான முறையில் நடந்து கொண்டால் அது சுவனத்தின் பக்கம் உங்களை கொண்டு போய் சேர்த்து விடும் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டுகின்றார்கள். அத்தகைய நல்ல அமலின் மூலமாக நம்முடைய உள்ளத்தை தூய்மையாக்கி சிறந்த எதிர்காலத்தோடு மன நிறைவோடு நிம்மதியோடு வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் இவ்வுலகிலும் நாளை மறுமையிலும் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.